திருவாரூர் மாவட்ட விளையாட்டு மைதானத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் கோப்பைக்கான மாவட்ட அளவிலான விளையாட்டுப் போட்டிகள் துவங்கியது. கூடைப்பந்து விளையாட்டுப் போட்டிகளை திருவாரூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் மோகனச்சந்திரன் துவக்கி வைத்தார். தொடர்ந்து பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகள் ஹாக்கி, கூடைப்பந்து, கபடி உள்ளிட்ட பல்வேறு போட்டிகளில் பங்கேற்றவர்களை திருவாரூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் மோகனச்சந்திரன், நாகை நாடாளுமன்ற உறுப்பினர் வை செல்வராஜ், திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் ஆகியோர் இணைந்து கைகுலுக்கி வாழ்த்து தெரிவித்தனர். இன்று தொடங்கும் இந்த போட்டியானது பள்ளி, கல்லூரி, பொதுப்பிரிவு, மாற்றுத்திறனாளிகள் மற்றும் அரசு ஊழியர்கள் ஆகிய ஐந்து பிரிவுகளில் ஆண் பெண் இருபாலரும் பங்கேற்கும் வகையில் செப்டம்பர் பதினோராம் தேதி வரை நடைபெறவுள்ளது குறிப்பிடத்தக்கது. இன்று நடைபெற்ற விளையாட்டுப் போட்டிகளில் திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள பள்ளி மாணவ மாணவிகள் ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு விளையாடினர்.
Hrithik, Star Academy, gold medal. Jaswanth.
போட்டு ம் உள்ள வா.
Moleeswaran.
இங்கே உள்ள வா. ஆ, அப்படியே.
Silver medal, Trinity Academy. Trinity Academy. Trinity Academy, silver medal. Gold medal.
ஆ, இங்கே பாருமா, இங்கே பாருங்க சார், இங்கே பாருங்க சார்.
Poonguzhali, silver medal.
கை தட்ட சொல்லு.